சமூகத்தின் சார்பில் வலிந்து வெளியேற்றப்பட்ட வடமாகாண முஸ்லிம் மக்களின் பொதுவழியில் மன்னிப்பு கோருகின்ற இன்றைய நிகழ்வானது.
இன்று இவ்வாறான ஒரு நிகழ்வு காலத்தின் தேவையும் கட்டாயமாக காணப்படுகின்றது. ஏனென்றால் வடக்கிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முஸ்லீம்கள் பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில், அந்த துன்பகரமான அந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லீம்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், இழப்புக்கள், முஸ்லீம்கள் பூர்வீ பூர்வீகமாக வாழ்ந்த இந்த வடபுல மண்ணிலிருந்து வெளியேற்றப்பட்ட அந்த விடயங்களை சில திறத்தவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு கூட பல காலமாக சங்கடமாக இருந்த சூழ்நிலையில் தற்பொழுது முஸ்லீம் தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இவ்வாறான ஒரு தலைப்பில் முஸ்லீம்கள் வெளியேற்றப்பட்ட முப்பத்தைந்து வருட கால அந்த துன்பியலான ஒரு நிகழ்வு என்ற தலைப்பிட்டு இவ்வாறான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதில் கலந்து கொண்டு இதனை ஏற்றுக்கொள்வது என்பது உண்மையில் அது ஒரு காலத்தின் தேவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முஸ்லீம்களால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகிறது.
வடக்கை பொறுத்தவரையில் முஸ்லீம்களுக்கு துயரமாக இருந்தாலும் கூட கிழக்கில் தமிழ் மக்களை நிறைய துயரங்களை அனுபவித்தார்கள் என்கின்ற உண்மையும் இருக்கிறது என்பதனையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டு தரப்பிலேயும் ஆழமான மனவடுக்கள் இருக்கின்றன. அதில் சில வேளை அளவு ரீதியான வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஆழமான மனவு மனவடுக்கள் இருக்கின்றன என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த ஐக்கியத்தை நாங்கள் எவ்வாறு கொண்டு வருவது என்பது தொடர்பாக முயற்சிப்பதுதான் பொருத்தமானது என்று நான் நினைக்கின்றேன். மனக்காயங்களை மனக்காயங்களை ஆற்றுவதற்கு இவ்வாறான ஒன்று கூடல்கள் மிகவும் அவசியம். முதல் மனம் திறந்து நாங்கள் ஒன்று கூடி உரையாட வேண்டும். அவர்களுடைய மன கஷ்டங்கள், காயங்கள் எல்லாத்தையும் அவர்கள் ஒப்புவிக்க விட வேண்டும். ஆகவே அந்த ஒப்புவிக்க விடுவதன் ஊடாக நாங்கள் ஒரு ஆற்றுப்படுத்தலை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன்.